الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين محمد مصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. قال نبينا صلى الله عليه وسلم: إن الله ليبتلي العبد بما أعطاه، فمن رضي بما قسم له وسي عليه، ومن لم يرض لم يبارك له، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் இரு உலகையும் படைத்து பரிபாலனம் செய்கின்ற ஏக வல்லவனாகிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு சொந்தம். அவனுடைய சலாத்தனும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் இரு உலக தலைவர் சர்தார் ஆலம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்பட்ட சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், குறிப்பாக அல்லாஹுவினுடைய கடமை நிறைவேற்ற வந்திருக்கும் நம்மள் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வற்றா சலாத்தையும் வற்றா சலாமை நம் மீது குறைவின்றி நிகழச் செய்வானாக. ஆமீன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் புனிதமான மாதத்தில், புனிதமான நாளில், புனிதமான இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை வணங்குவதற்காக வேண்டி ஒன்று கூட செய்திருக்கின்றான். இதே போன்று ஒரு நிலையை மறுமையினுடைய நாளிலே அவனிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலையும் இதே போன்ற ஒரு நிலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம ஒரு அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவினால் இந்த உலகத்திலே சிறப்பு மிகு படைப்பாக படைக்கப்பட்டிருக்கின்ற மனித சமுதாயத்தவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் வாழுகின்ற பொழுது சிலர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வ செழிப்பிலே மிதக்க விட்டிருக்கின்றான். அவர்கள் செல்வ செழிப்பிலே மிதப்பது என்பது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற பரக்கத். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிலர்களுக்கு ஆயுளிலே பரக்கத் செய்திருக்கின்றான். அது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற ஒரு பரக்கத். சிலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வி ஞானத்தை கொடுத்திருக்கின்றான். அது அல்லாஹ் அவர்கள் கொடுத்திருக்கின்ற பரக்கத். இப்படி மனிதர்களில் தேர்ந்தெடுத்து சிலர்களை சிலர்களும் உயர்த்தியவர்களாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் என்ன செய்திருக்கின்றான், உலாவரச் செய்திருக்கின்றான். ஆக இந்த உலகத்தில் மனிதர்கள் சுபிட்சமாக வாழ்வது என்பது, சந்தோஷமான முறையில் வாழ்வது என்பது, சுருங்க சொன்னால் இந்த உலகத்தில் மனிதன் நல்ல முறையில் வாழ்வது என்பதை ஒரு பரக்கத், அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற பரக்கத். இந்த பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிடுங்கி விட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு மனிதனும் உலகத்தில் முறையான சரியான முறையில் செயல்படுவது என்பது கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கும். ஆக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கின்ற அந்த பரக்கத் செல்வமாக இருக்கட்டும், அல்லது ஆயுளாக இருக்கட்டும், அல்லது கல்வி ஞானமாக இருக்கட்டும், இப்படி என்னென்ன நல்ல விஷயங்கள் மனிதனுக்கு இன்றியமையதாக இருந்து கொண்டிருக்கின்றதோ அத்தனையும் அல்லாஹ் இந்த மனிதனுக்கு என்று கொடுத்திருக்கின்ற பரக்கத். இந்த பரக்கத் எதன் மூலமாக கிடைக்கின்றது? அல்லாஹ்வினுடைய அந்த அபிவிருத்தி என்பது, அல்லாஹ்வினுடைய அந்த பரக்கத் என்பது எதன் மூலமாக அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதை திருமறையில் வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையை சொல்லி காமிக்கின்ற பொழுது, வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகு லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த் என்பதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அந்த கிராமவாசிகள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருந்தால், அல்லாஹ்வை பயந்திருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலும் பூமியிலும் நம்முடைய பரக்கத்தை நாம் என்ன செய்திருப்போம், திறந்து விட்டிருப்போம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காமிக்கின்றான். பரக்கத்திற்கு என்று இரண்டு ஒரு நிபந்தனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கின்றான்.
மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதன் மூலமாக எதனை முன்னிட்டு பரக்கத்து வழங்கி இருக்கின்றான் என்பதை சொல்லி காமிக்கின்ற பொழுது, அந்த கிராமவாசிகள் அல்லாஹ்வை ரப்பு என்று ஈமான் கொண்டிருந்தால், வத்தகவ், அதே போன்று பாவங்கள் செய்கின்ற பொழுது நம்மை அல்லாஹ் பார்க்கின்றான், இதனை அல்லாஹ் கியாமத்தில் விசாரிப்பான் என்று பயப்பட்டிருந்தால், அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்திருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானத்திலும் பூமியிலும் நாம் என்ன செய்திருப்போம், வளமான சுபிட்சமான பரக்கத்தினுடைய வாசலை நாம் திறந்திருப்போம் என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த ஆயத்தின் மூலமாக சொல்லி காமிக்கின்றான். பரக்கத்திற்குரிய அடிப்படை, பரக்கத்திற்கு பெறுவதற்கான அடிப்படை என்ன? அல்லாஹ்வை முழுமையான முறையில் ஈமான் கொள்வது என்பது. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், ஆமனு, ஈமான் கொள்வது. இன்னைக்கு சமுதாயத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் நம்மெல்லாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றோம், மறுப்பதற்கு இடம் கிடையாது. இருந்த பின்னாலும் கூட அல்லாஹ்வினுடைய பரக்கத் நமக்கு இன்றைய தினத்திலே, இன்றைய காலகட்டத்திலே மிகவும் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த இடத்திலே ஆமோனை என்று சொல்லக்கூடிய அந்த வாசகம் அல்லாஹ்வை மட்டும் நம்புவது கிடையாது, மாறாக அவன் அந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்ற ரசூல்மார்களை ஈமான் கொள்வது. அதே போன்று அவனால் ரசூல்மார்களுக்கு இறக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேதத்தை முழுமையான முறையில் நம்புவது. அதே போன்று வேதத்தில் என்னென்ன சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த சட்டத்தை முழுமையாக முறையில் ஈமான் கொள்வது. இதைத்தான் அந்த இடத்தில் நாம் பார்க்கின்றோம். வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு, அந்த கிராமவாசிகள் ஈமான் கொண்டிருந்தால் என்பது அல்லாஹ்வை மட்டுமல்ல, நபிமார்களுக்கு இறக்கியிருக்கின்ற வேதங்களை, அதே போன்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள், ஹலால் ஹராமை பேணி பாதுகாப்பது, இவையெல்லாம் சேர்த்து ஈமான் கொள்வதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்திலே சொல்லி காமிக்கின்றான். வெறுமனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னைக்கு வலவ் அன்னஹும் ஆமனு, அல்லாஹ்வை மட்டும் ஈமான் கொண்டிருந்தால் சொன்னவன் சொன்னால், இன்னைக்கு நம்மளும் ஈமான் அப்படிதான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை மட்டும் ஈமான் கொண்டிருக்கிறோம், ரசூலுல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனா ரசூலுடைய வழியை முழுமையான முறையிலே பின்பற்றுவது கிடையாது. ரசூலுல்லாஹ்வை ஏற்றிருக்கின்றோம், ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஷரியத்தினுடைய சட்டத்தை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்களோ அந்த சட்டத்தை நாம் முழுமையான முறையில் பின்பற்றுவது என்பது கிடையாது. இன்னைக்கு நாம் அப்படி முழுமையான முறையிலே ஹலாலை ஹராமை நாம் பேணி நாம் உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு ரப்புல் ஆலமீனால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மின சமாவாய் வல்லர்து வானத்தில் இருக்கக்கூடிய அந்த பரக்கத் மழை, பூமியில் இருக்கக்கூடிய பரக்கத், விவசாயம் இன்னைக்கு நாசமாக போவதற்கு வழி இருந்திருக்காது. அல்லாஹ்வினுடைய பரக்கத் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் அல்லாஹ் ரசூலுக்கு இறக்கி வைத்திருக்கின்ற அந்த வேதத்தையும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த ஷரியத்தினுடைய சட்டத்திட்டத்தையும் நீங்கள் முழுமையான முறையிலே ஈமான் கொண்டிருந்தால் லஃபத்தஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், நாம் வானத்திலும் பூமியிலும் நம்முடைய பரக்கத்தினுடைய வாசலை திறந்திருப்பான் சொல்லி காமிக்கின்றான். இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்ற சட்ட திட்டத்தை நாம் முழுமையான முறையில் பின்பற்றாதன் காரணத்தினால், ஹலாலுடைய விஷயங்களை சரியான முறையில் பின்பற்றாதன் காரணத்தினால், ஹராமுடைய விஷயங்களை நாம் முழுமையான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்படுத்தாதன் காரணத்தினால் இன்னைக்கு அல்லாஹ்வினுடைய பரக்கத் சொல்லக்கூடிய அந்த மழை இன்னைக்கு நமக்கு தடைப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? சிந்தித்து பாருங்கள். அதே போன்று இன்னைக்கு விவசாயங்கள் இன்னைக்கு அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை, அந்த அபிவிருத்தியை இன்னைக்கு உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் நமக்கு எதிராக கிளம்பிவிட்டது. நிலத்தடி நீரை எடுத்துவிட்டு உறிஞ்சிவிட்டு மக்களுடைய உயிரையும் மக்களுடைய ரத்தத்தையும் அதே போன்று உறிஞ்சிவிட்டு மக்களை நாசத்தினுடைய பாதையிலே, அழிவினுடைய பாதையிலே அழிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்னைக்கு சமுதாயத்தை உருவாகிவிட்டது. அல்லாஹ்வுடைய பரக்கத், அந்த பரக்கத்தை அழிப்பதற்காக வேண்டி, அந்த பரக்கத்தை நாசம் செய்வதற்காக வேண்டி இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய எதிரிகள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆயுதம் என்ன தெரியுமா? பூமியில் இருக்கக்கூடிய நிலத்தடி அத்தனை உறிஞ்சி விடுவது, விவசாயத்தை அழித்து விடுவது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை பரக்கத்தை என்று சொல்லி காமித்திருக்கிறானோ இன்னைக்கு அந்த பரக்கத்தை அழித்து ஒழிக்கிறதற்காக வேண்டி இன்னைக்கு ஒரு கூட்டம் புறப்பட்டிருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய கொள்கையில் நாம் முழுமையான முறையிலே சரியான முறையிலே இல்லாத என்பதுதான் முதல் தரமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வை ஈமான் கொள்வதோடு, ரசூலை ஈமான் கொள்வதோடு, வேதத்தை ஈமான் கொள்வதோடு, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த ஷரியத்தினுடைய சட்டத்தை நாம் இன்னைக்கு கொஞ்சம் ஒதுக்கி வைத்ததின் காரணத்தினால், ஹலாலுடைய விஷயங்களை பரிபூர்ணமான முறையில் பின்பற்றாதன் காரணத்தினால், ஹராமுடைய விஷயங்களை நாம் முழுமையான முறையிலே புறக்கணிக்காத காரணத்தினால் இன்னைக்கு நம்ம சமுதாயம் மழைக்காக வேண்டியும் விவசாயத்திற்காக வேண்டியும் இன்னைக்கு எவ்வளவோ துவாக்கள் செய்து கொண்டிருக்கின்றன. மழை துவாக்கள் ஓதப்படுகின்றன, மழையினுடைய தொழுகை தொழுகை நடத்தப்படுகின்றன. இருந்த பின்னும் கூட இன்னைக்கு மழை வரவில்லை என்று சொன்னால் காரணம் என்ன? என்றைக்காவது சமுதாயம் சிந்தித்து பார்த்திருக்கின்றதா?
மழைக்காக வேண்டி நாம் துஆ ஓதுகின்றோம், அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றோம், அதே போன்று மழை தொழுகை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இருந்த பின்பும் கூட அல்லாஹ்வுடைய பரக்கத்தா இருக்கக்கூடிய அந்த மழை இன்னைக்கு வர காரணம் என்ன? சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? நாம் சொல்லுகின்றோம், நாம் தொழுதுட்டோம், இன்னைக்கு மழை வரும், வரல. ஏன் வரல? நம்ம சிந்திப்பது கிடையாது. இன்னைக்கு ஏன் அல்லாஹ் நமக்கு தன்னுடைய வானத்தினுடைய கதவை திறக்கவில்லை, பரக்கத்தினுடைய கதவை திறக்கவில்லை? அல்லாஹ் சொல்லியிருக்கின்றானே, அந்த கிராமவாசிகள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருந்தால் நான் வானத்தினுடைய பரக்கத்தையும் பூமியினுடைய பரக்கத்தையும் திறந்திருப்பான சொல்லி காமிக்கின்றானே. இன்னைக்கு நம்ம அல்லாஹ் தஆலா தொழுதிருக்கிறோம், ஏன் வானத்திலிருந்து மழை வரல? சிந்திச்சிருக்கிறோமா என்னைக்காவது? இன்னைக்கு நம்ம சிந்தித்து பாருங்கள். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம், அல்லாஹ்வை ரசூலையும் வேதத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம், அந்த ரசூலுக்கு இறக்கி வைத்திருக்கின்ற அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த ஹலால் ஹராம்களை நாம் முழுமையான முறையிலே பின்பற்றுவது கிடையாது என்பதுதான் முதல் தர விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு சமுதாயத்தில் பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த வட்டியை ஹராம் என்று சொல்கிறானோ அந்த வட்டியினுடைய வியாபாரத்தை பகிரங்கமாக தன்னுடைய செயல்பாட்டிலே கொண்டு வரக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று விபச்சாரத்தை மனமுவந்து செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர்கள் இந்த சமுதாயத்தில் உலாவிக் கொண்டு இருக்க சிந்தித்து பாருங்கள். வேதத்திலே அல்லாஹ் எதை ஹலால் என்று சொல்லியிருக்கிறானோ அதை மட்டும் தான் எடுத்து செயல்படுவது இஸ்லாமியனுடைய கடமை. மாறாக ஹராமை முழுமையான முறையில் எடுத்து செயல்பட்டான் என்று சொன்னால் அன்னைக்கு இந்த சமுதாய மக்கள், இந்த சமுதாயம் அழியினுடைய பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது என்பதை தான் நாம் உணர முடிகின்றதே தவிர இதற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை நாம் ஒருபோதும் உணர முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் பரக்கத் பரக்கத்து தானே. அந்த பரக்கத் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நபிமார்களுக்கு கூட அல்லாஹ்வுடைய பரக்கத்தை விரும்பி இருக்கிறார்கள் என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள் அண்ணல் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நபியினா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், நபியினா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய மேடையிலே ஒரு தங்க சிட்டுக்குருவி வந்து விழுகின்றது. அந்த தங்க சிட்டுக்குருவியை பார்த்த அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த தங்க சிட்டுக்குருவியை தங்களோடு வாரி அணைத்துக் கொள்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், ஐயூபே, அந்த தங்கம் இருக்கிறதே, அந்த தங்க சிட்டுக்குருவி, அதை விட்டும் நாம் உன்னை நாம் தேவை அற்றவனாக ஆக்கி வைக்கவில்லையா?
தங்க சிட்டுக்குருவியை நீ வாரி அணைக்கின்றாயே, அந்த தங்கத்தை விட்டும் நான் உன்னை தேவையற்றவனாக ஆக்கி வைக்கவில்லை என்று கேட்கின்ற பொழுது சொல்லுவார்கள் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், இந்த தங்கத்தை விட்டு என்னை நீ தேவையற்றவனாக ஆக்கி வைத்திருக்கின்றாய், இருந்த பின்னும் கூட உன்னிடத்திலிருந்து வரக்கூடிய பரக்கத் எனக்கு முழுமையான முறையிலே தேவை யா அல்லாஹ் என்று சொல்லி காமித்தார்கள் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அந்த அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அதன் காரணத்தினால் இப்படி வார்த்தையை சொன்னார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வெளிப்பட்டு இருக்குமா? இன்னைக்கு அப்படிப்பட்ட நபிமார்கள் விரும்பிய பரக்கத், ரசூல்மார்கள் விரும்பிய பரக்கத், வலிமார்கள் விரும்பிய பரக்கத், இனி அந்த பரக்கத்தை இன்னைக்கு நாம் துச்சமான முறையிலே மதிக்கின்ற காரணத்தினால தான் இன்னைக்கு சமுதாயத்துல நம்ம வேதத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற ஹலால் ஹராம்களை முழுமையான முறையில் செயல்படுத்துவது கிடையாது. அதன் மூலமாக வரக்கூடிய பரக்கத்துகளையும் நாம் பெறக்கூடிய தகுதியிலே இல்லை என்பதை மட்டும்தான் நாம் சமுதாயத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ் என்னுடைய பரக்கத் அந்த அளவிற்கு மனிதனுக்கு தேவை. அந்த பரக்கத்து இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய பரக்கத், அல்லாஹ்வினுடைய அபிவிருத்தி மனிதனுக்கு இல்லை என்று சொன்னால் அவனை விட இரு உலகத்தில் ஒரு துர்ப்பாக்கியவன், கேடுகட்டவன் உலகத்தில் எவரும் கிடையாது என்பதை தான் நாம் வரலாற்றிலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மழைக்காக வேண்டி தொழுது கொண்டிருக்கின்றோம், மழைக்காக வேண்டி தொழுது கொண்டிருக்கின்றோம், மழை வந்த பாடில்லை. விவசாயத்திற்காக வேண்டி கையேந்தி கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். விவசாயத்தை முழுமையான முறையில் கட்டி காப்பாற்றுவது என்பது கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம், அல்லாஹ் அந்த பரக்கத்தை அத்தனையுமே அடைத்து விட்டான் என்பதை போன்று நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றன. சமுதாயத்தில் நம்ம எவ்வளவு பெரிய பாவமெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம், சிந்தித்து பாருங்கள். சமுதாயத்தில் நாம் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் சாதாரண ஒரு பாவம் தானே, சின்ன பாவம் தானே நினைத்துக்கின்றோம். ஆனால் அந்த பாவத்தின் மூலமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை என்ன செய்கின்றான், தடுத்து நிறுத்துகின்றான் என்பதை நாம் வரலாற்றை நாம் பார்க்கின்றோமா இல்லையா? சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவருடைய காலகட்டத்தில் அந்த மக்கள் எல்லாம் சொல்லி காமிக்கிறார்கள், மூசாவே நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தானே, அல்லாஹ்வுடைய நபி தானே, இன்னைக்கு நம்மளுக்கு மழை இல்லையே, பஞ்சமா இருக்குது, நீங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்ய வேண்டியதானே, மழைக்காக வேண்டி நீங்க அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டியதானே என்று கேட்கின்ற பொழுது மக்களுடைய அந்த ஆசையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யினார், துஆ செய்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை தருவாயாக யா அல்லாஹ்.
எங்களுக்கு மழையை தருவாயாக யா அல்லாஹ் என்பதாக சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் துஆ செய்கின்றார்கள். மழை வரவில்லை, அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சிறிது நேரம் கழிந்ததற்கு பின்னால் அதே மக்கள் கேட்கின்றார்கள், மூசாவே நீங்க நபிதானே, நீங்கள் நபிதானே, உங்களுடைய சொல்லை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? உங்களுடைய சொல்லை அல்லாஹ், உங்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரிக்க வேண்டுமா இல்லையா? ஆமா, அங்கீகரிக்கணும். அப்ப நீங்க மழை கேட்டீங்களே, மழை என்ன வரலையே அப்படின்னு கேட்கின்ற பொழுது நினைத்து பார்க்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் மழையை கேட்டேனே யா அல்லாஹ், எனக்கு நீ மழையை இறக்கவில்லை யா அல்லாஹ், என்னுடைய சமுதாய மக்கள் என்னை என்ன செய்கிறார்கள், இன்னைக்கு துச்சமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது யா அல்லாஹ் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இன்னைக்கு சமுதாயத்துல நிறைய பேர்கள் இது மாதிரியான குணத்தோடு இந்த பூமியிலே இந்த உலகத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்க பிரார்த்தனை செய்றீங்களே, அந்த மைதானத்துல ஒரு கூட்டம் இருக்கா இல்லையா? உங்க சுத்தி இருக்குது. அந்த கூட்டத்துல ஒரு மனிதன் இருக்கின்றான். அந்த கூட்டத்துல ஒரு மனிதன், எல்லாருமே கிடையாது, ஒரு மனிதன் இருக்கின்றான். என்ன பாவம் செஞ்சான் அல்லாஹ்? அந்த பாவம் என்ன பாவம் செஞ்சான் அல்லாஹ் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அந்த ஒரே ஒரு மனிதன் காரணத்தினால தான் நபியாகிய உங்களுடைய துஆவை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி துஆ செய்யறாங்க, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், உங்களுடைய கூட்டத்தாரிலே ஒரே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புறம்பேசிய மனிதன் இருந்து கொண்டிருக்கின்றான், கோல் சொன்ன மனிதன் இருந்து கொண்டிருக்கின்றான். அந்த மனிதன் இருக்கின்ற காலமெல்லாம் உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவது கிடையாது, நீங்கள் கேட்ட மழையை நான் இறக்குவதும் கிடையாது சொல்லி அல்லாஹ் மறுத்து விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் திகைத்து விட்டார்கள். சொல்லி காமிக்கிறார்கள், நம்முடைய கூட்டத்திலே மக்களை உங்களிடத்திலே ஒரு மனிதர் இருக்கின்றார், அந்த மனிதன் இன்னொரு மனிதனை பற்றி புறம்பேசிய மனிதன், கோல் சொல்லிய மனிதன் இருக்கின்றான். அதன் காரணத்தினால தான் என்னுடைய துஆ அங்கீகரிக்கவில்லை, நான் கேட்ட அந்த மழையும் அல்லாஹ் இறக்கவில்லை என்று சொல்லி காமித்த உடனே அந்த கோல் சொன்ன மனிதன் வெட்கப்பட்டு அல்லாஹ்விடத்தை தௌபா செய்கின்றான். யா அல்லாஹ், இனிமேல் அந்த பாவத்தை நான் ஒரு காலும் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் இரு கரத்தையும் ஏந்தி என்ன செய்கின்றான்? பிரார்த்தனை செய்கின்றான், தௌபா செய்கின்றான். அந்த தௌபாவை அங்கீகரித்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தௌபாவின் பரக்கத்தின் காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்தான்? மழையை இறக்குகின்றான். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், யா அல்லாஹ், நான் துஆ கேட்டேன், நீ ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்ப மழை பெய்த யாரெல்லாம் கேட்கின்ற பொழுது சொல்லுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அந்த மனிதன் மனம் திருந்தி என்னிடத்திலே தௌபா செய்து விட்டான், அதன் காரணத்தினால் அவனின் பொருட்டால் நான் என்ன செய்திருக்கின்றேன், இப்போது பூமிக்கு நான் மழை இறக்கின்னு சொல்லி காண்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
சிந்தித்து பாருங்கள். அந்த ஒரு மனிதன் கோள் சொன்னதின் காரணத்தினால், அந்த ஒரே ஒரு மனிதன் புறம் பேசியதன் காரணத்தினால், அடுத்தவரை பற்றி பேசியதன் காரணத்தினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபியினுடைய துஆவை மறுக்கிறான் என்று சொன்னால், இன்னைக்கு நம்முடைய காலத்தில் எந்த நபி வாழ்றாங்க நமக்கு துஆ செய்வதற்கு? சிந்தித்து பாருங்கள். இன்னும் சொல்லப்படும் என்று சொன்னால், ஐ வேளையும் தொழக்கூடியவர்கள் அவர்கள் இந்த செயலை செய்கின்ற பொழுது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்க தொழுதுட்டு அந்த பள்ளியாசனுடைய படி இறங்குவதற்கு முன்னதாகவே பள்ளியாசல்ல வச்சு அந்த தொழுகையினுடைய நன்மையை கரைச்சிட்டு போயிருக்கிறது. பள்ளியாசல்ல தொழுதுட்டு பள்ளியினுடைய வாசலை கடப்பதற்கு முன்னதாக ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி, யாரையாவது ஒரு ஆளை பற்றி புறம் பேசிவிட்டு அந்த தொழுகையினுடைய நன்மையை பள்ளியாசலோடு பாழாக்கிவிட்டு போகக்கூடிய எத்தனை பேர்கள் நம்ம சொந்தத்தில் இருந்தோம். சிந்தித்து பாருங்க. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை எதெல்லாம் ஹராம் என்று சொல்லியிருக்கின்றானோ அந்த ஹராமை எடுத்து செயல்படுத்தக்கூடாது. எவ்வளவு பெரிய கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய வறுமை ஏற்பட்டாலும் சரி, வட்டி வாங்கிவிடக் கூடாது. கல்யாணம் பிடித்தாலும் சரி, நிக்காஹ் முடிக்காவிட்டாலும் சரி, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விபச்சாரத்தின் பக்கம் இருக்கக்கூடாது. அது வயது முதிர்ந்த கிழவராக இருந்தாலும் கூட விபச்சாரத்தின் பக்கம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இன்னைக்கு சமுதாயத்தில் பாருங்க, எத்தனை பேர்கள் இது மாதிரியான சிந்தனையை கொண்டு சமுதாயத்தில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களின் காரணத்தினால் இன்னைக்கு சமுதாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு கோடை காலத்திலே கொஞ்சம் கூட தண்ணீரை இறக்காமல் எத்தனையோ ஊர்களில் கையேந்து அழுது கொண்டு இருக்கிறார்கள். யாரெல்லாம் மழையை கூடிய, யாரெல்லாம் மழையை கூடிய, அல்லாஹ் மழையை இறக்கினவாறு கிடையாது. காரணம், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய குணங்கள், அல்லாஹ்வும் ரசூலும் வேதம் என்ன சொல்லியிருக்கின்றதும் அதன் பிறகு இருப்பது கிடையாது. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வரக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் தடுத்து விட்டான். அந்த பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வும் ரசூலும் வேதமும் நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ சொல்லியிருக்கின்றதும், எந்த வழியை காட்டியிருக்கின்றதும், எந்த வழி சொர்க்கத்தினுடைய வழி நமக்கு என்று நமக்கு இனம் காட்டியிருக்கின்றதும் அந்த வழியின் பிரகாரம் நாம் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த அந்த தௌபாவின் பரக்கத்தினால் மழையை இறக்குவான், பூமியை செழிப்பாக்குவான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு முன்னோட்டமாக இந்த ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டார் என்று சொன்னால் பரக்கத்தை அதிகமாக கேட்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்வாயாக, பரக்கத் செய்வாயாக. ஃபி ரஜபன், ரஜபுடைய மாதத்திலே பரக்கத் செய்வாயாக.
அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். ஷஅபானுடைய மாசத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் எங்களுக்கு தருவாயாக என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புனிதமிக்க அந்த பரக்கத்திற்குரிய மாதத்திலே இந்த துஆக்களை அதிகம் அதிகமாக ஓதுவார்கள். ரப்புல் ஆலமீன் அதே போன்ற பரக்கத்தை நமக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது மாதிரியான துஆக்களை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். குறிப்பாக நாம் செய்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தை தௌபா செய்ய வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தௌபாவின் பொருட்டால் நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து அல்லாஹ் மழையை இறக்குவான், பூமியை செழிப்பாக்குவான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மரணத்திற்கு முன்னதாகவே தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அந்த தௌபாவிலே மௌத்துடைய காலம் வரைக்கும் நீடித்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகுல்லாஹல் அஸீம் அஸ்ஸ வ ஜல்ல வஅதீஊஹு ஊஸீக்கும் இபாதல்லாஹ் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீமுன் மலிகுன் கதீமுன் பர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.